My India Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். நேற்று கோயம்புத்தூருக்கு வந்த பாரத பிரதமர் மோடி அவர்கள் இயற்கை விவசாயிகள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக அவர் வந்தார். இந்த இடத்துல அண்ணாமலைக்கு கொடுத்த அந்த ஒரு அரவணைப்பு, ஒரு அன்பு, தட்டி கொடுத்து அயன்மேன் அப்படின்னு பாராட்டிய விதம் அப்படின்னு அண்ணாமலைக்கு இது ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்திருக்கு. நயினார் நாகேந்திரன் வந்து அரசியல் களத்தை, அதாவது தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அந்த அரசியல் கள நிலவரங்களை அவர் பார்த்துக்கிட்டோம். தேர்தல் சம்பந்தமாகவும் கூட்டணி சம்பந்தமாகவும் ஒருங்கிணைக்கிற சம்பந்தமாகவும் அண்ணாமலை செய்யணும் அப்படிங்கிறதான் பாஜகவுடைய தலைமை எதிர்பார்க்குது. மோடி அவர்களும் சரி, அமித்ஷா அவர்களும் சரி, அண்ணாமலைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவருக்கான ஒரு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து மீண்டும் களத்துல அவர் இறக்கணும். மீண்டும் களத்துலன்னா பாஜக பொறுப்புல இல்லைன்னு கிடையாது. ஒரு மாநில தலைவராக இருந்து செய்யக்கூடிய ஒரு செயல் என்னவோ, மாநில தலைவராக இல்லாவிட்டாலும் அந்த பணியை நீ செய்யணும் அப்படின்னு அண்ணாமலைக்கு அமித்ஷாவும் சரி மோடியும் சரி கொடுத்திருக்கக்கூடிய அஜெண்டாவில் ஒரு முக்கியமான முதன்மையான அஜெண்டா. அதனாலதான் மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்த பிறகு அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு அரவணைப்பு, ஒரு அன்பாக தட்டி கொடுத்து அவர் அண்ணாமலைக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கிற வகையில இருந்தது. ஸோ இப்படி இருக்கின்ற பட்சத்தில் தேர்தல் நெருங்குகிறது, இன்னும் ஐந்து ஆறு மாதங்கள் தான் இருக்கிறது. கூட்டணி நிலைப்பாட்டில் மிகப்பெரிய தடுமாற்றம் அதிமுகவில் இருக்கு. பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்றிணைக்காமல் அதிமுக வலுவாக இருக்க முடியாது அப்படிங்கிறது அதிமுக வட்டாரத்திலும் சரி அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் பெரிய அளவில் தெரியும். ஆனாலும் கூட இங்க கூட்டணி நிலைப்பாட்டில் மிகப்பெரிய தடுமாற்றம் அதிமுக பாஜக கூட்டணியில தலைவர்களை சேர்க்கத்திலையும் சரி மற்ற த கூட்ட கட்சிகளை இணைப்பதிலையும் மிகப்பெரிய சிக்கல். இந்த சிக்கலையும் இந்த பிரச்சனைகளும் தீர்க்கணும்னா அண்ணாமலை ஒருங்கிணைக்கிற வேலையில ஈடுபடணும். ஜி கே வாசன் உள்ளிட்டவர்கள் இந்த ஒருங்கிணைக்கிற பணியில இருக்கணும் அப்படிங்கிறது பாஜக அண்ணாமலை அண்ணாமலைக்கு கொடுக்கக்கூடிய அஜெண்டா. அதை வந்து எப்படி வந்து செய்யுது, அதாவது டிடிவி சரி, ஓபிஎஸ் சரி, சசிகலாவும் சரி, செங்கோட்டையனும் சரி, அதிமுகவில் ஒன்றிணைத்து செயல்பட போகிறார்களா, இல்லாத இவங்க நான் நால்வரையும் பாஜக பக்கம் எங்க பக்கம் வாங்க, நீங்கன்னா அதிமுக ஒண்ணு இல்லை என் பக்கம் வாங்க, நீ எங்க இருந்தாலும் இங்க இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் ஒண்ணுதானே, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அவர் எடப்பாடி பழனிசாமி சேர்க்கலனாலும் பரவாயில்ல, நீங்க எங்க கூட்டணியில வாங்க, எங்க பக்கம் இந்த நில்லுங்கன்ற மாதிரியான ஒரு வரவேற்பு, ஒரு அழைப்பும் பாஜகல இருந்து இந்த நால்வருக்கு, அதாவது ஓபிஎஸ்சி, டிடிவி, சசிகலா, செங்கோட்டையனுக்கு இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க முடிகிறது. ஏன்னா இந்த நால்வரையும் வெளியே விட்டுட்டு தேர்தலை சந்தித்தாங்கன்னா அவங்களோட வாக்குகள்லாம் சிதறும். அதிமுக எடப்பாடி பழனிசாமி இந்த நால்வரையும் இணைத்து செயல்பட்டால் அது அதிமுக ஒன்றிணைந்த மாதிரி ஆயிடும். இவர்களை சேர்க்கவில்லை, சேர்த்தால் அதிமுகவுக்கு அது பலம். அதிமுகவுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், மேல்மட்ட நிர்வாகிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு பெரிய ஒரு அரவணைப்போட சந்தோஷமாக செயல்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அது தனித்துவமாக இருக்கும், ஒரு அங்கீகாரமாக இருக்கும், ஒரு வலுவானதாக இருக்கும். ஆனால் அதற்கு ஏற்புடையதாக எடப்பாடி பழனிசாமி செய்வதற்கு யோசிப்பார். இதனால இது வேறு மாற்று வழியில அண்ணாமலை வந்து இவர்கள் நால்வரையும் பாஜக பக்கம் இழுத்து பாஜக சார்பாக நீங்க நில்லுங்க, உங்களுக்கு நாங்க தொகுதிகளை தரோம், சீட்டு தரோம், நீங்க நில்லுங்க அப்படிங்கிற ஒரு ரூட்டை வந்து அமித்ஷா அவர்கள் புது மாதிரியான விதத்துல ஒரு விஷயத்தை கையாளுறாங்க. அதற்காகத்தான் அண்ணாமலையை இந்த அஜெண்டால முக்கிய பொறுப்பாளராக, முக்கிய புள்ளியாக அண்ணாமலை களத்துல இறக்குறாங்க. அண்ணாமலைக்கு அத்தனை உரிமைகளையும் அத்தனை விதமான அங்கீகாரத்தையும் கொடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி பெறுவதற்கு, குறிப்பாக பாஜக அதிமுக கூட்டணி அமோகமாக வெற்றி பெறுவதற்கு உண்டான அனைத்து விஷயங்களையும் அண்ணாமலை இருந்து செய்யணும் அப்படிங்கிறதான் மோடி அமித்ஷாவுடைய பிளான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக ஒருவேளை இந்த கூட்டணியில அதிமுக பெருவாரியாக ஜெயிக்காமல் போனாலோ, பல தொகுதிகளில் தோல்வி அடைந்தாலோ மிகப்பெரிய பின்னடைவு அதிமுக சந்திக்கும். பாஜக வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுல தமிழ்நாட்டுல ஒரு இடத்தை பிடிப்பதற்கு அவங்களுடைய அடுத்த கட்ட முயற்சிகளை பண்ணிட்டே இருப்பாங்க. அது வளர்ச்சி பாதையில போய்கிட்டே இருக்கும், மாற்று கருத்துக்கு இல்லை. ஏன்னா அண்ணாமலை வந்து பாஜக தொண்டர்கள் விரும்புகிறார்கள், அதிமுக தொண்டர்களும் அண்ணாமலையை வரவேற்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிட்டு இருக்கு. பொதுவாகவே அது எந்த கட்சியும் சாராதவர்கள், நான் திமுகங்க, நான் காங்கிரஸுங்க, நான் வந்து விசிகாங்க, நான் வந்து விஜய் கட்சிங்க, நான் வந்து தமிழ் நாம் தமிழர் கட்சிங்க, சீமான ஆதரவாளர்கள் அப்படின்னு இல்லாமல் ஒரு பொதுவாக இருக்கக்கூடிய மக்கள் கூட அண்ணாமலையுடைய அரசியலை எதிர்பார்க்கிறார்கள். அண்ணாமலையுடைய அந்த அரசியல் களத்தை அண்ணாமலை ஒரு தலைவராக ஏற்கிறார்கள், ஒரு அரசியல்வாதியாக ஏற்கிறார்கள். அடுத்த ஒரு தலைவரை மிகப்பெரிய அளவுல அண்ணாமலை வந்துகிட்டு இருக்கிறார். அவருக்கு உண்டான அங்கீகாரம் தமிழ்நாட்டு மக்கள், எந்த கட்சியும் சாராத மக்கள் கொடுக்கறத நம்மளால பார்க்க முடிகிறது. இது பாஜகவுக்கு சாதகமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அமையுமா அப்படிங்கிறதா மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு தகுந்தார்வார் நேற்று வந்து பிரதமர் மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்தபோது அண்ணாமலைக்கு கொடுத்த அந்த அரவணைப்பு, அந்த ஒரு அன்பு, அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த எதிர்பார்ப்பை அண்ணாமலை நிறைவேற்றுவாரா அப்படிங்கிற ஒரு பரபரப்பு சூழ்ந்த ஒரு நிலை வந்து நேற்று உருவானது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில் ஒரு ஒருங்கிணைந்த ஒரு கூட்டணியை, அந்த நிலைப்பாட்டை பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இணைத்து செயல்பட போகிறாரா, அல்லது நயினா நாகேந்திரனுடைய வழிகாட்டுதலின் பேர்ல அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி செயல்படுவாரா, அல்லது நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை உள்ளிட்டவர்கள் அனைவரையும் ஒன்றிணைந்து இவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கேட்டு இந்த கூட்டணி நிலைப்பாட்டை மாற்றி அமைக்கப் போகிறார்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இருந்தாலும் டிசம்பர் பத்து தேதிக்கு மேல கூட்டணியில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பல கட்சிகள் இங்க இருக்கிறவங்க அங்க போவாங்க, அங்க இருக்கிறவங்க இங்க வருவாங்க. இதற்கு வாய்ப்புகள் அதிகம். பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அண்ணாமலை பாஜகவுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் பெரிய அளவுல அவருடைய அரசியல் களத்துல களமாடிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அவருடைய அதிரடி இருக்கும் அப்படிங்கிறது பாஜகவுடைய தொண்டர்கள், குறிப்பா அண்ணாமலையுடைய அண்ணாமலையுடைய அரசியலை உற்று நோக்கக்கூடிய ஆதரவாளர்கள், தொண்டர்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கிறாங்க. அவருடைய வளர்ச்சி, பாஜகவுடைய வளர்ச்சி, அண்ணாமலையுடைய அடுத்த கட்ட அதி அரசியல் அதிரடி எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருக்கும். இது அத்தனையுமே எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக அமையுமா, இந்த கூட்டணிக்கு இது ஒரு பலமாக வலிமையாக அமையுமா அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கலாம். நன்றி.